Praise the Lord. Good morning everyone. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக மார்க்குவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம். மார்க்கு ஆறு ஐம்பத்தி ஒன்று. அவர்கள் இருந்த படவில் ஏறினார், அப்பொழுது காற்று அமர்ந்தது. இயேசு அந்த படவில் ஏறினார், உடனே காற்று அமைதியாயிற்று என்று வாசிக்கிறோம். இயேசுவும் அவருடைய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை வழி அனுப்பிவிட்டு, நீங்கள் போங்க, நான் ஒரு மலையில் போய் ஜெபம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அவர் போனார். அவர் போய் போயிட்டு அவர் ஜெபம் பண்ண போயிருக்கிறாரு. இங்கே இவர்கள் காற்றினாலே, எதிர்காற்றினாலே பாதிக்கப்பட்டு தண்டு வலிக்க முடியாதபடி வருத்தப்பட்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இதை பார்த்து உணர்ந்த இயேசு கிறிஸ்து கடலின் இரவின் நாலாம் ஜாமத்தில் வருகிறார். வந்து அவர்களை அவர்கள் அவர் அந்த சூழலை பார்த்து அவங்களோட படகுல ஏறினாராம். ஏறின உடனே காற்று அமைதியாயிற்று என்று வாசிக்கிறோம். எவ்வளோ அழகாக எழுதியிருக்கிறது பாருங்க. அவர் படவில் ஏறினார், காற்று அமைதலாயிற்று. அநேகருடைய வாழ்க்கையில காற்றும் கடலும் கொந்தளிப்பும் அலைகளும் தாங்க முடியாத அளவுக்கு தத்தளிக்க பண்ணி கொண்டிருக்கிறது. பலவிதமான பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்ய என்று தெரியாம. ஆனால் இங்கே வாசிக்கிறோம், ஒரு மனிதர் உள்ளே வருகிறார், அப்பொழுது பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகிறது. சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில சிலர் உள்ள இருந்தாங்கன்னா ஆசீர்வாதமாக இருக்கும், சிலர் வெளியில போனாங்கன்னா ஆசீர்வாதமாக இருக்கும். பாருங்க, இன்னொரு சம்பவம் இருக்கிறது. யோனா தமஸ்குவுக்கு சென்ற, தர்ஷீசுக்கு சென்ற கப்பலிலே யோனாவை தூக்கி வெளியே போட்டார்கள். அங்கே எல்லாம் அமைதலாயிற்று என்று வாசிக்கிறோம். அப்போ யோனா அந்த இடத்துல ஆசீர்வாத குறைவான ஒரு மனிதராக, பீடையாக, அன்லக்கி பர்சனாக இருந்தார். எனவே அவர் இருப்பதினாலே அந்த கடலுக்கே நஷ்டம் உண்டானதை வாசிக்கிறோம். சில நேரங்களில் சில மனிதர்கள் கூட நம்முடைய வாழ்க்கையில இருப்பது நமக்கு நஷ்டமாக தெரியும், ஒரு ஓட்டையை போல தெரியும். அது அவர்களுடைய சுவாபமாக இருக்கலாம், அல்லது அவர்கள் நம்மேல் வைத்து கொண்டிருக்கிற பொறாமையாக இருக்கலாம். நம்ம மேலேயே பொறாமைப்பட்டுட்டு நம்ம கூடயே இருக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுவாங்க. நம்ம கூடயே இருந்துக்கிட்டு நம்மளை பற்றிய ம மற்றவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்காது. அப்போது சில நேரங்கள் அவங்க வெளியே போகும்போது ஆசீர்வதிக்கப்படுவதை நாம் பார்க்க முடியும்.
ஆனால் நாம் வாசித்த பகுதியில் இயேசு கிறிஸ்து உள்ளே வருகிறார். அப்பொழுது என்ன உண்டாகிறது? அமைதி உண்டாகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய நபர் இருப்பாரேயானால் வாழ்க்கை ஸ்மூத்தாக போகும். அநேக நேரங்களில் நம்ம வாழ்க்கையில் இயேசு இல்லாததான் பிரச்சனை. ஒவ்வொரு நாளும் நம்ம கூட இயேசு இல்லாததான் பிரச்சனை. இயேசு இருக்க வேண்டிய இடத்துல இல்லாமல் இருக்கக்கூடாதவெல்லாம் நம்ம கூட இருக்கிறான். இருக்கக்கூடாத உறவுகள்லாம் நம்ம கூட இருக்குது. தேவையற்ற உறவுகள், நம்மை தேவனை விட்டு பிரிக்கிற உறவுகள், நம்மளை வேதம் வாசிக்க விடாத, நம்மளை பரிசுத்தமாய் ஜீவிக்க விடாத சில உறவுகள் நம்மை விட்டு போய்விட்டதே ஆனால், நம்முடைய உறவு தேவனோடு இருக்குமே ஆனால் நம்முடைய வாழ்க்கை அமைதலாக செல்லும். எனவே இயேசுவை எப்பொழுது உங்களோடு கூட வைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற உறவுகளை உங்களை விட்டு கட் பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியும் எது தேவையானது, எது தேவையற்றது, யார் நம்மிடத்தில் எப்படி பழகுகிறார்கள், அல்லது யாரோடு நான் பழகுவதினாலே எனக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு பாதிக்கப்படுகிறது என்பதை நீங்கள் உணர முடியும். பிசாசு மாதிரி சிலவன் கூடயே இருப்பான். அவனை நம்மளை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும். நண்பனாகவே இருந்தாலும் தேவனை பாதிக்கிற உறவாக அவன் இருக்கக்கூடாது. தேவனை நம்மை விட்டு பிரிக்கிற நபராக இருக்கக்கூடாது. எனவே அதில் கவனமாக இருங்கள். இந்த படகிலே இயேசு உள்ளே வந்தார், அமைதல் உண்டாயிற்று. எனவே எப்பொழுதும் இயேசுவை நம்மோட கூட வைத்துக் கொள்வோம். அவரோடு ஒரு நெருங்கிய நட்புடையவர்களாக இருப்போம். அவர் சர்வ வல்லவர். நம் வாழ்க்கையில் வரும் சகல காற்றையும் கண்ட்ரோல் பண்ணுகிறதான தேவன். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கை என்னும் படகிலே நீங்கள் எங்கள் கூடயே இருங்க. தேவையில்லாத நபர்களை அப்புறப்படுத்துங்க. அவர்களை அடையாளம் கண்டுகொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. அவர்களை ஞானமாய் வெளியேற்ற எங்களுக்கு ஞானம் தாங்க. உம்மை எப்பொழுதும் கூடவே வைத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.